மாட்டேதுண்டா, பறக்க மாட்டேது. அந்த விதை நம்ம நேத்து இருந்து கிடக்கு, பறக்கவே மாட்டேதே.
சூடுதானமா குப்பை எடுத்த, அதுக்கு ஏம்மா இப்படி கத்துற?
என்ன திருணு குப்பை? என்ன திருணு?
குப்பை
அது செய்யறது சுத்தமா செய்யணுமா செய்யக்கூடாதா?
சூடுதானம்மா. இடையில இடையில மிஸ்டேக் ஆயிருக்கும், எனக்கு என்ன தெரியும்?
இடையில இடையில மிஸ்டேக் ஆகுதா? எப்படி செய்யற வேலையில மிஸ்டேக் ஆகுதா? செய்யற வேலை கரெக்டா செய்யணும், சரியா? சுத்தம் பண்ணா ஒழுக்கமா சுத்தம் பண்ணணும்.
இப்ப நீ எடுத்து குப்பை பிடித்தேன்.
நான் எ- எம்பிட்டு கு- சரி, இம்முட்டு குப்பை, இம்முட்டு குப்பை, டேய் இம்முட்டு குப்பைடா, இம்முட்டு குப்பைன்னு சொல்ற. அந்த விதை பறக்குதா? நான் கேட்ட கேள்வி சொல்லு. நீ அந்த விதை பறக்குதா? நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டும். வெங்காய வெங்காயத்தோல் பறந்துச்சு, மண்ணு பறந்துச்சு, சரியா? இதுமா விதையுமா பறக்கும்?
விதை ஏற்கனவே உள்ள கிடந்திருக்கான்.
அப்ப கூட்டினது நீ என்ன லட்சணத்துல கூட்டியிருக்க?
ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்.
என்ன மிஸ்டேக் பண்ணிருக்க? என்ன மிஸ்டேக் பண்ணிருக்க? மிஸ்டேக் பண்றீங்க. ஒழுக்கமா ஒதுங்க வச்சு கூட்டுறது கிடையாது. கேட்டா அந்த மிஷினை ஒதுங்க வச்சு அந்த கீழே கூட்டி விட்டது பெரிய விஷயமா?
கட்லிகளா
ஆ? என்ன கட்டில கீழே?
கட்லிகளா
கட்டில கீழே அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு வந்தேன், தெரிஞ்சா?
ஒதுங்க வச்சு கூட்டணுமா இல்லையா?
ஓ, நீங்க அரைங்குறமா கூட்டினது ஒதுங்க வச்சு கூட்டுனது அர்த்தமா?
அவ்வளவுதான்.
துணுண்டு குப்பை எடுத்து
உங்களால எந்த வேலையும் செய்ய முடியாதாடா? என்ன மனுஷ ஜென்மம் நினைச்சீங்களா? என்னடா நினைச்சீங்க? வீடு வேலைக்கும் போகணும், உங்களுக்கும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ரெஸ்ட் கூட எனக்கு கிடைக்காது.
உன் மாயன் செவத்துக்கு பெயிண்டிங் அடிச்சிருக்கான்.
ஆ? போன மாதிரி வீடு வேலைக்கு போயிட்டு வந்து பாக்குற வீடு கன்றாவியா கிடக்கு. உங்களால அதுவும் செய்ய முடியலன்னு என்னதான் நீங்க புடுங்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? தண்டத்துக்கா நீங்கெல்லாம்
எங்க மட்டும் திட்டக்கூடாது.
எந்த வேலையும் செய்ய மாட்டேன்றீங்க. எந்த உன்னை இந்த வேலையை செய்ய சொன்னா கிழிச்சேன் கிழிச்சேன் இது ஒண்ணு செய்ய சொன்னா வளர்மதி நான் எழுத சொன்னா எழுத சொன்ன நானு என்ன கிங்கு?
வளர்மதி உன் பேர் எழுதுறமா? கிங். வீட்டுக்கு கிங். தட்டி வச்சுட்டாமா? பத்தி வச்சு.
எந்த வேலையாச்சும் செய்யறியா சந்தோஷ்? நீ ரொம்ப கெட்டு போயிட்ட சந்தோஷ்.
நீ ஏதாவது சொன்ன நீ ஏதாவது சொன்னதாம்மா நான் செய்வேன்.
மொத மாதிரி கிடையாது சந்தோஷ். நீ எப்படி நான் ஒருத்தி வேலைக்கு போயிட்டு வந்து நைட்ல நடிச்சமத்துல வருவேன், அதை ஒரு வேலை கூட நீங்க முடிச்சு செஞ்சு வைக்க மாட்டீங்க. சரி, ஞாயிற்றுக்கிழமை ரோஸ் நான் ரெஸ்ட்ல அந்த வேலையை செய்யலாம்ல, கூட ஹெல்ப் பண்ணலாம்ல. சொல்லுங்க, நீங்க என்னதான் ஹெல்ப் பண்றீங்க? துணியா இருந்தாலும் நான் தான் துவைக்கணும், எந்த வேலை இருந்தாலும் நான் தான் செய்யணும். கேட்டா நாங்க ஆம்பளை காலரை தூக்கி விட்டுக்கிறது. ஏய், சம்பாதிக்கிறதுக்கு ஆம்பளைன்னு போக வேண்டியதுதானே.
லே அடிச்சு போடுவ.
எல்லாம் ஒன்னாதான். வீட்டுல உட்காந்து என்ன வேலை பார்க்க? நான் தண்ணி குடிப்போம்.
வீடு ஓட்டுனேன். ஐயோ போதும்.
ரெண்டு பேருமே செய்யறது இல்ல சந்தோஷ்.
மிஷின் மிஷினை ஒத்தைய தூக்கி பண்ணிடுவியா?
சரியா? படிப்பு விஷயத்திலும் சரி, படிக்கிறவா செய்றீங்களா? ஏய், இங்க நான் பேசிக்கிறீங்க அப்ப இப்படி ரெண்டு பேர்த்தையும்.
கட்டில ஒத்தைய தூக்கி பண்ணிடுவியா? ஓ
இங்க நான் பேசிட்டு இருக்கேன்னு இருக்கேன்ல, நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல,
பட்டுன்னு உடச்சிருவேன்.
அவன்தாம்மா ஃபர்ஸ்ட் அலற அடிச்சான்.
சொல்லு சொல்லு முதல்ல. இல்ல ரெண்டு பேரும் சரி, படிப்பு விஷயத்துலதான் கரெக்டா, படிப்பு விஷயத்துலதான் கரெக்டா இருக்கீங்களா? ஆ, ஹோம் ஒர்க் எழுதுறது கிடையாது.
நான் எழுதிட்டேன்.
நீ கிழிக்கிற, அங்க போய் கிழிக்கிறீங்க, இங்க கிழிக்கிறீங்க வீட்டுல.
நான் இங்கே எழுதிட்டேன். நான் வரல.
படிக்கிறது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ்ன்னு ஒரு நாலு பேர் சேர்ந்துடுறானுங்க, வந்துடுறானுங்க. அவங்க வீட்டுல அப்படி நல்லவங்கனாக்கா அப்படி ஆக்ஷன் பண்றது. நாங்க இந்த வேலை செய்வோம் அந்த வேலை செய்வது எனக்கு தானே தெரியும் நீங்க என்ன வேலை செய்றீங்கன்னு. இப்படியே கத்தி கத்தி ஒரு நாளைக்கு நெஞ்சு அடப்பு வச்சு சத்து தொலைய போறேன், நக்கிட்டு உட்கார போறீங்க குடும்பமே.
உடச்சிருப்பேன்.
நானே இப்போ ஒண்ணு எப்ப சொன்னேன், அதை கூட்டி விடுறானே, இந்த மண்ணை அள்ளி விடுறானே,
எப்ப சொன்ன? எப்ப சொன்னேன்? இப்பதான் சொல்லிட்டு போனேன்.
சொல்லவே இல்லை. எப்ப சொல்லிட்டு போனேன்?
இப்பதான் சொல்லிட்டு போனேன்.
சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு?
அதெல்லாம் அதெல்லாம்
அதுக்கப்புறம் நீ எத்தனை தடவை தண்ணியை மொந்து சிந்தி இருக்க, எத்தனை தடவை அவன் கூட வம்பிழுத்துருக்க?
ஐயோ, நல்லா சுத்து வலிக்குதுமா.
ஏ நீ மூடு. உனக்கு எப்பதான் நோக்காடு வராம இருக்கு. லைட்டா பட்டாலும் ஐயோ விழி வலிக்குது, வீங்கிக்கிச்சு, உடஞ்சிருச்சு.
இறங்கி விட்டாமா கைய இறங்கி விட்டான்.
என்ன இறுக்கி விட்டாமா?
வலிக்குது.
போய் படுத்துக்க. முக்கரடி முக்கர் அடிச்சு போடு. எது வேணுமா பொத்துறதுக்கே? இங்க பாரு, இதே மாதிரி பண்றது இந்த நரேன் அனுப்புனா இங்க வேற அந்த மாதிரி உன்னை அனுப்ப போறேன்.
அம்மா, அவனை மட்டும் எதுவும் திட்ட மாட்டீங்க?
ஏன் பிளான் பண்ணிருக்கீங்களா போறதுக்கு? அப்பெல்லாம் சொல்லிடுறேன், நான் அனுப்பிடுறேன்.
Koomapatti
அவனை மட்டும் திட்ட மாட்டீங்க, என்ன மட்டும்
கோயம்புத்தூர் hostel,
அப்ப அவன் என்ன பெரிய கலெக்டரா?
திட்டுறீங்க?
Koomapatti Coimbatore hostel.
நீ கிளம்ப போற. நான் ஏ எப்ப நீ ஹைஸ்கூல் போனியோ நீ அப்ப இருந்து கெட்டு நாசமா போயிட்ட. இங்க மாணிக்கத்துல படிக்கிறப்போ ஒழுக்கமா வீட்டுல என்னென்ன பார்க்கணுமோ அத்தனை வேலையும் பார்த்த, படிக்கவும் செஞ்ச, எழுகவும் செஞ்ச.
மோ நான் வந்து வேலை பாக்குறேமா.
இப்போ என்னன்னா இப்ப என்னன்னா நீ எந்த வேலையும் செய்யறது கிடையாது. வந்து படிப்புன்றது புக் எடுக்கிறது கிடையாது. ஓயாம cell, any time cell cell cell. நீயும் செல்லு, அவனும் செல்லு.
நான்லாம் அதிகமா செல் எடுக்கிறது இல்ல. நான்லாம் எழுதி முடிச்சா மட்டும்தான் எடுப்பேன். அது எப்ப திங்க போதுல.
அந்த அக்கா கூட சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு.
எந்த அக்கா கூட பேசுனியா? நீ என்ன கதை கட்டிட்டு வரியா ஓயாம?
அம்மா, டெய்லி அந்த அக்கா கூட வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான்.
மெசேஜ் பண்ணானா அதுக்குன்னு கதை கட்டிக்கிட்டே இருப்பியா எப்ப பார்த்தாலும்?
அவன் டெய்லி அதான் பண்றான்.
நீ என்ன வேலை செய்யற? நீ யாருக்கு மெசேஜ் பண்ற? சரி அவன் மெசேஜ் பண்ற, நீ என்ன பண்ற? இப்ப கொடி எடுத்து தொங்கிட்டு இருக்க, வந்துட்டு போறதுக்கா?
ரீல்ஸ்.
என்ன ரீல்ஸ் பாக்குற? அதே என்ன ரீல்ஸ் பாக்குற? அதை பார்த்தா உனக்கு வயிறு நிம்பிடுமா? சொல்லு.
அது எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் சாயங்காலம்.
ஓ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் எப்படி நான் வந்தானே எனக்கு வேலை இருக்கு சொல்லுங்க.
என்ன வேலை செய்யற?
நீங்க இன்னைக்கு பாக்குற வேலை தானே நானே டெய்லியும் பாப்பீங்க.
நைட்டு நீ என்ன வேலை பாக்குற?
நைட் நான் எந்த வேலையும் பாக்குறது இல்லப்பா. காலையிலயும் ஒரு வேலையும் பாக்குறது இல்லை. நீங்க தான் சமைக்கிறீங்க, நீங்க தான் கூட்டுறீங்க, நீங்க தான் எல்லா வேலையும் பாக்குறீங்க.
காலையில நீ பாக்குற, நைட்டு நீ பாக்குற.
நைட்டு என்ன வேலை பாக்குறீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
நைட் நாங்க வேலையே பாக்குறது இல்ல.
நைட் என்ன? நான் வர்றதே எட்டே முக்காலுக்கு. எட்டே முக்காலுக்கு அப்புறம் வந்து நான் என்ன வேலை செய்யறது சொல்லுங்க. நீங்க தான் சார்.
உனக்கு வேலையே இருக்காது, அப்புறம் என்ன நீ செய்ய போற?
ஓ நான் வேலையே இருக்கிறது இல்ல. நாளையில இருந்து பார்ப்பேன், எந்த வேலையும் இருக்காது. நீ காலையில நான் எந்த வேலையும் செய்ய போறது இல்லை. ஆக்கி துண்டா.